விருத்தாச்சலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில் மாசி மக ஆறாம் திருவிழாவான விபசித்து முனிவருக்கு சிவன் காட்சியளிக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் கோவிலில் மாசிமக பெருவிழா கடந்த 3ஆம் தேதி 5 கொடி மரத்திற்கும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையடுத்து தினசரி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜையும் இரவில் சாமி வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. இதனையடுத்து 6ஆம் நாள் ஐதீக திருவிழா முக்கிய நிகழ்வான சுவாமி விபசித்து முனிவருக்கு காட்சியளிக்கும் ஐதீக திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி விநாயகர், வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியர், விருத்தாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர், பாலாம்பிகை சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகளுக்கும் நூற்றுக்கால் மண்டபத்தில் எழுந்தருளி விபசித்து முனிவர் உற்சவ மண்டபத்தில் எழுந்தருளினார். பின்னர் பஞ்சமூர்த்திகளுக்கும் விபசித்தி முனிவருக்கும் சிறப்பு அபிஷேகம் நடத்தி தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு விருத்தாம்பிகை, பாலாம்பிகை உடனுரை விருத்தகிரீஸ்வரர், விநாயகர், வள்ளி தெய்வானை உடனுரை சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் திருக்கோவில் உட்பிரகாரத்தில் வலம் வந்து மேற்கு கோபுர வாசல் கதவை சாத்தப்பட்டு பின்னர் உற்சவ மண்டபத்தில் அமர்ந்திருந்த விபசித்து முனிவருக்கு அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு விபசித்து முனிவருக்கு காட்சியளித்தார். அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகளுக்கு வண்ண மலர்கள் தூவி சுவாமி காட்சியளித்தார். இதில் தர்மபுரம் ஆதீனம் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோவில்பட்டியில் தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர் நலசங்கம் சார்பில் நடைபெற்ற மாபெரும் கருத்தரங்கு கூட்டம் 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தனியார் திருமண மகாலில் தமிழ்நாடு தூய்மை தொழிலாளர் நலச்சங்கம் சார்பில் மாபெரும் கருத்தரங்கு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் சக்திவேல் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் முருகேசன் வரவேற்புரை வழங்கினார். மாநில துணைத் தலைவர் மாரிமுத்து முன்னிலை வகித்தார். மேலும் திரைப்பட இயக்குனர் ஜிப்சி ராஜ்குமார், நகைச்சுவை நடிகர் சங்கர், தொழிலதிபர் முத்து உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு தொகுப்பூதியம் என்ற பெயரில் சொற்ப ஊதியம் வழங்கக்கூடாது, சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், ஊராட்சியில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப மக்கள் தொகைக்கு ஏற்ப தூய்மை பணியாளர்களையும் தூய்மை காவலர்களையும் பணி நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இக்கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்வில் புதூர், விளாத்திக்குளம், கயத்தார், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், ஆழ்வார் திருநகரில் இருந்து 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு ஆயுதமாக இன்றைக்கு திருச்சி ராஜ்குமார் அவர்கள் தொடர்ந்து நம்மோடு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இங்கு மட்டுமல்ல, சென்னை போன்ற பல்வேறு ஆர்ப்பாட்டங்களிலும் ஒரு மணி நேரம் நம்மளுடைய கூட்டத்தை சிறப்பாக பண்ணோம்னா, ஏன்னா திடீர்னு பேசும்போது ஒரு டைம்ஸ் போவாங்க, அது மற்றவங்களுக்கு ஒரு இடர்பாடாக இருக்கும். ஸோ அந்த நிகழ்வை தவிர்த்து நாம் மிக சிறப்பாக இந்த கூட்டத்தை கொண்டு போகணும்னு கேட்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த மாநாடு என்பது இன்றைக்கு வருகிற 14ஆம் தேதி அடுத்த வாரம் வந்து தமிழ்நாடு சட்டசபை கூட இருக்கின்றது. அந்த
செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் உலக மகளிர் தின விழா கல்லூரியின் முதல்வர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி முதல்வர் ராஜா, கல்லூரி டீன் ராமசாமி, நிர்வாக அலுவலர் சதானந்தம், துணை முதல்வர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் கல்லூரி மாணவிகளுக்கிடையே கோகோ ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், கபடி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், கல்லூரி மாணவிகளிடையே நடனம், பேச்சு போட்டி உள்ளிட்டவை 2 நாட்களாக நடைபெற்றது. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு தனியார் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் தீபிகா கலந்து கொண்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் சௌமியா தேவி, பேராசிரியர் இளமதி உள்ளிட்ட கல்லூரி ஆசிரியர்கள், மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
முதற்கண் வணக்கங்கள். பெண்களுக்கும் சர்வதேச மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மங்கையராய் பிறப்பதற்கே.
Fire, first place, third year ECE, S. Keerthana Devi, P. Abhi. Second place, second year IT.
Kanchipuram தெற்கு ஒன்றிய மகளிரணி திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே அவலூர் ஊராட்சியில் கன்னடியன் குடிசை கிராமத்தில் காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய மகளிரணி திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா மற்றும் உலக மகளிர் தின விழா நடைபெற்றது. விழாவிற்கு காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் கீதா வெங்கடேசன் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் KMR Kumanan முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்து கேக் வெட்டி 1000 பெண்களுக்கு புடவை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய துணை செயலாளர்கள் கன்னியப்பன், தயாளன், வீரராகவன், முனியம்மாள், ராஜகோபால், பொருளாளர் கமலக்கண்ணன், மாவட்ட பிரதிநிதிகள் தட்சிணாமூர்த்தி, திருநாவுக்கரசு, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் செல்வி, துணை அமைப்பாளர் பூங்கொடி, பழனி, ஒன்றிய குழு உறுப்பினர் சங்கரிகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா பாபு உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியில நம் எல்லோரையும் வரவேற்று மகிழ்ந்து
இந்த நிலைமையெல்லாம் மாறி நாங்களே
ஔவையார் தானே? ஏன் ஔவையாரும் ஒரு பெண் புலவர் தானே? அப்பவே
நமது முதல்வர் ஆட்சியில் மகளிர் உரிமை தொகை
பிறந்த நாள் விழாவும் மற்றும் உலக மகளிர் தின விழாவிற்கு வருகை. தமிழ்ச்செல்வி, இந்திரா, அனிதா இவர்களை
அவருடைய ஒரே ஒரு குறிக்கோள், நீங்க முன்னேறணும். ஆம்பளை எங்களை நம்பல, அவரு உங்களை தான்.
சகோதரி இருவரும் சேர்ந்து மரியாதை.
மரக்காணம் அடுத்த முருக்கேரில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மரக்காணம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட பிரதிநிதி பாபு அனைவரையும் வரவேற்றார். மேலும் இதில் மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மரக்காணம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தயாளன், மரக்காணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பழனி, மரக்காணம் பேரூராட்சி தலைவர் வேதநாயகி ஆலவந்தான், திண்டிவனம் நகர செயலாளர் கண்ணன், மாவட்ட கவுன்சிலர் புஷ்பவல்லி குப்புராஜ், திமுக நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், செல்வம், சுரேஷ்குமார், ரவிசங்கர், வடிவேல், சங்கர், ஆதிகேசவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான செஞ்சி மஸ்தான், தலைமை கழக பேச்சாளர் முரசொலி மூர்த்தி ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
ஆளுக்கு மூணு மூணு பட்டம் வாங்கிட்டாங்க, டிகிரி வாங்கிட்டாங்க. அப்பா நீ ஒரு டிகிரி தானே வாங்கல, நாங்க மூணு மூணு வாங்கி காட்டுறோம் பாருன்ட்டாங்க. எங்க குடும்ப சூழ்நிலை அப்போ. அதனால புவனேஸ்வரி அவங்க பிள்ளைங்களை, இதுதான் வரலாறு, தான் படிக்கவில்லை, தான் பிள்ளை படிக்க வேண்டும். அதற்காக தான் ஆண் பிள்ளைய என்ன படிக்க வைக்கிற பிசி, ஆமா, பொம்பளை பிள்ளைய +1, அடுத்த வருஷம் +2, அது அடுத்த வருஷம் காலேஜ். அதுதான் காலேஜ் வந்துட்டார் இப்போ தளபதி. இப்போ இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் படிக்கணும்னு இந்த மாதிரி அஞ்சாவது படிச்ச புவனேஸ்வரியை பார்த்து அவங்க அம்மா சொன்னாங்க, போய் படிமா. இதெல்லாம் உண்மையா நான் கண்கூடா நடந்தது எல்லா ஊர்லயும். பாட்டி போய் பேத்தியை போய் விட்டு வந்தாங்க சப்போர்ட் பண்ணி.
மகளிர் அணி மாவட்ட தலைவர் மலர்மதன் ஏற்பாட்டில் மகளிர் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக மகளிர் தின விழா மகளிர் அணி மாவட்ட தலைவர் மலர்மதன் ஏற்பாட்டில் பாக்கம் பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் மருத்துவர் பிரவீன்குமார், முன்னாள் மாவட்ட தலைவர் மோகனராஜா கலந்து கொண்டு அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்து மும்மொழி கல்விக்கு ஆதரவாக துண்டு பிரசுரங்களை வழங்கி மும்மொழி கொள்கை கொண்டு வருவதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், ஒன்றிய மகளிரணி தலைவி அலமேலு, மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் ராஜா மலர், மதுராந்தகம் தெற்கு மண்டல தலைவர் மோகன்குமார், மாவட்ட பொருளாளர் பாலாஜி, மாவட்ட பொதுச் செயலாளர் தினகரன், மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை மகளிர் அணியினர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
தினத்தை முன்னிட்டு இன்று சென்னையிலே பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக, அதே போல பெண்கள் வியாபாரம் செய்வதற்காக, அவருடைய பொருளாதாரத்தை முன்னேறுவதற்காக 50
சுய உதவி குழுவிற்கு 20 லட்சம் அவர்கள் பொற்கரங்களால் வழங்கப்படுகின்றது. பசுமை மகளிர் சுய உதவி குழுவிற்கு 15 லட்சம். அடுத்ததாக மகளிர் அடுத்ததாக இருளர்
15,350 மகளிர் சுய உதவி குழுக்களில் 1,28,000 பெண்கள் உறுப்பினராக இருந்து நம்முடைய மாவட்டம் மற்ற மாவட்டங்களுக்கு.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக குறைதீர் கூட்டரங்கில் மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக குறைதீர் கூட்டரங்கில் மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக முதலமைச்சர் சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் மகளிர் தின வாழ்த்து மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக குறைதீர் கூட்டரங்கில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து 588 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 94.96 கோடி ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளையும் சமூக நலத்துறையின் சார்பில் விழிப்புணர்வு காணொலி, விழிப்புணர்வு விளம்பர பதாகைகளை சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் வெளியிட்டார். மகளிர் தினத்தை முன்னிட்டு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்களுக்கு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் அமைச்சர் பெண்களுக்கு சொத்தில் உரிமை உள்ளது என்று சட்டம் இயற்றியது எங்களுடைய அரசுதான் என்றார். மேலும் மகளிர் சுய உதவி குழுக்களை முதன் முதலில் தொடங்கி பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் மகளிர் சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் பல்லாயிரம் கோடி ரூபாய் மாநில அரசு மானியத்துடன் கூடிய கடனுதவிகளை அளிக்கிறது. மேலும் சென்ற தேர்தலில் மகளிர் சுய உதவி குழுக்கள் வாங்கிய கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்வோம் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே மகளிர் சுய உதவி குழுக்கள் வாங்கிய கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மேலும் சுய உதவி குழுக்களில் கடன் பெறுபவர்கள் உரிய முறையில் பயன்படுத்தி சிறந்த தொழில்களை செய்து பயன்பெற வேண்டும் என்று அமைச்சர் கூறினார். அதனைத் தொடர்ந்து சுய உதவி குழுக்களால் தயார் செய்யப்பட்ட பரிசு பொருட்களை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு அளித்து கௌரவப்படுத்தினர். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி, கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மா, ஆட்சியர் மாலதி ஹெலன், மகளிர் திட்ட இயக்குனர் லோகநாயகி, வருவாய் கோட்டாட்சியர் சாகிதா பர்வீன், மாவட்ட சமூக நல அலுவலர் சங்கீதா, மாவட்ட பஞ்சாயத்து குழு தலைவர் செம்பருத்தி துர்கேஷ், திருப்போரூர் ஒன்றிய குழு தலைவர் தயவர்மன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், மறைமலை நகர் நகர்மன்ற தலைவர் சண்முகம், செங்கல்பட்டு நகர்மன்ற தலைவர் தேன்மொழி நரேந்திரன், நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகர்மன்ற தலைவர் கார்த்திக் தண்டபாணி, செங்கல்பட்டு நகரமன்ற துணைத் தலைவர் அன்பு செல்வன், மறைமலை நகர் நகரமன்ற துணைத் தலைவர் சித்ரா கமலக்கண்ணன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த மாவட்ட மகளிர் அணி தலைவராக இதுவரை செயல்பட்ட மலர்மதன் அவர்கள் ஒரு ஆணுக்கு நிகராக பிள்ளைகள்லாம் டாக்டர் உங்களுக்கு வட்டளித்து கொடுக்குவார். பேத்திமார்கள் பேரன்மார்கள்லாம் உதவி சுய வேலை வாய்ப்பு துவங்குவதற்காக நிதி உதவி அளிக்கிறது. இதெல்லாம் பண்ண என்ன ஆகுதுன்னா உங்களுடைய சக்தி மிச்சப்படுத்த நாளைக்கு அதையெல்லாம் நான் உங்களுக்கு செய்ய சொல்றேன். அதுக்கு லோன் வேணுமா? இவ்வளவுதானே, 75,000 1 லட்சம் தானே, சிபில் இருக்குதா? போ, 4 நாள் உங்களுக்கு எல்லாம் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த பகுதியோட கவுன்சிலர் மரியாதைக்குரிய.
முன்னாள் மாவட்ட பொதுச் எல்லாரும் சேர்ந்து.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் படாளம் பகுதியில் இளைஞரணி சார்பாக மகளிர் தின விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் சூரியநாராயணன் வழிகாட்டுதலின்படி படாளம் பகுதியில் இளைஞர் அணியின் மணிகண்டன், செல்வம், கலைவாணன், விக்ரம், புண்ணியகோட்டி இவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற மகளிர் தின விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலாஜி, மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வினோத், பொருளாளர் மனோஜ் கலந்து கொண்டு மகளிர் அணி மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிருக்காக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். மேலும் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் படாளம் NSP Shankar, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட, மாநில, ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
புலி போல பாய்ந்து வேட்டையனாக உலா வந்து நாளைய தீர்ப்புக்கு பிறகு அவரை தலைவா என்று நம்ம கூப்பிட ஜனநாயகத்தையே தெருக்க.
1 2 3.
பழனியில் மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக 1500 நபர்களுக்கு இலவச சேலை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி புதிய தாராபுரம் ரோட்டில் அமைந்துள்ள தனியார் மகாலில் மாவட்ட செயலாளர் கார்த்திக் ராஜா, தலைமை மற்றும் கழக இணை செயலாளர் விஜய் சிவா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலன் ஆகியோர் ஏற்பாட்டில் மகளிர் தினத்தை முன்னிட்டு 1500 பெண்களுக்கு இலவச சேலை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் பணிவு, துணிவு, பண்பு, அன்பு, பாசம், ஒழுக்கம், காதல், கனிவு, கோபம், வருத்தம், தயக்கம், கூச்சம், அச்சம், தாய்மை என இவைகள் அனைத்தும் கொண்டவள்தான் பெண்மை. பெண் என்பவள் போற்ற தகுந்தவள், மதிக்க தகுந்தவள், வணங்கத் தகுந்தவள். பல தகுதிகளுக்கு உள்ளானவர்கள் பெண்கள். பூமியில் பிறந்த பெண் மகளாய், தங்கையாய், அக்காவாய், அண்ணியாய், மனைவியாய், நாத்தனாராய், மாமியாராய், பாட்டியாய், இப்படி பல இடங்களிலும் பல விதங்களில் பிறவிகள் எடுத்துள்ளவர்கள்தான் பெண் என கூறினார். அதனைத் தொடர்ந்து இந்த நிகழ்வில் நகர செயலாளர் மீதுன், மகளிரணி கலைச்செல்வி, சுபாஷினி, நாகராணி, விஜயலட்சுமி, சந்தான லட்சுமி கலந்து கொண்டனர்.
நல்வாழ்த்துக்கள். இங்க லேடிஸ் அனைவரும் வந்திருக்கிறோம். நம்ம லேடிஸா பிறந்ததுக்கே எல்லாருமே.
பொன்னாடை போட்டு கௌரவிப்பார்.
தங்கையாக உடனின்று மனைவியாக எங்கள் வாழ்வில் கலந்து எங்களுடன் பயணிக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் மகளிர் தின வாழ்த்துக்களை சொல்றதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் தமிழக வெற்றி கழகம் சார்பாக 1000 பேர்த்துக்கு அன்னதானம், அதோட சேலை இந்த ஏற்பாடை வந்துட்டு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் விஜய் சிவா மற்றும் பாலன் அவர்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மைக்குமே இது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு எல்லா பேருமே அவ்வளோ தூரம் காத்திருந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. இது மாதிரி ஒரு விஷயம், ஒரு நல்ல நிகழ்வுகள் நடத்துகிற ஒரு கட்சி எந்த கட்சி என்று கேட்டீங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்திய தொகுதியில் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் முன்னிலையில் உலக மகளிர் தின நிகழ்வு நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் மனித சமூக விழிப்புணர்வு அமைப்பின் மூலம் முனைவர் ஜோதி மாநில மகளிரணி செயலாளர் தலைமையிலும் ரங்கப்பனூர் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜன் முன்னிலையிலும் குத்துவிளக்கேற்றி விழா தொடங்கப்பட்டது. விழாவில் திருவள்ளூர் மாவட்ட மகளிரணி தலைவி வித்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டும் மற்றும் சிறப்பு அழைப்பாளர் ராயப்பன், சிறப்பு உதவி ஆய்வாளர் வட பொன்பரப்பி காவல் நிலையம் மற்றும் ஊராட்சி செயலர் திருமால்வளவன், முருகன், மோகன், தரணி மற்றும் திரளான மகளிர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள், கிராம உரிமை ஒழிப்பு சங்க நிர்வாகிகள், பணித்தள பொறுப்பாளர்கள், தூய்மை காவலர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மகளிர் பற்றி ஒரு சிலர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மகளிர் மழலை செல்வங்களின் சிலம்பாட்டம், கும்மிப்பாட்டு, பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
மேலும் மகளிர் தின விழாவில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் மகளிர்கள் இசை நாற்காலி, சாக்கு போட்டி, கல் எடுக்கும் போட்டி, பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல் போட்டி, அழகி போட்டிகள் நடத்தப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. தூய்மை காவலர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது. முடிவில் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
கிடந்த பெண்களும் அடுப்படையில் கிடந்த பெண்களும் பார்ப்போற்றும் இந்தியாவிற்கு மூத்த குடிமகளாக திரௌபதி முர்மு எடுத்துக்காட்டாகும். மேலும் பெண் இனத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் அன்னை தெரசா முதல் திலகவதி IPS.
பொறுமையாக பொறுமையாக.
சுதாக்கா அப்படி சைடில் வந்திருக்கா.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நுகர்வோர் நலசங்கம் சார்பில் கடலூர் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு கடலூரில் கடலூர் மாநகராட்சி வரி வாக்காளர் செலுத்துபவர்கள் மற்றும் நுகர்வோர் நலச்சங்கம் சார்பில் கடலூர் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நுகர்வோர் பொதுநல இயக்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் 15க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். நிகழ்ச்சியில் கடலூர் மூத்த வழக்கறிஞர் ராம ராதாகிருஷ்ணன், மாநகராட்சி வரி வாக்காளர் செலுத்துவோர் சங்கத்தின் தலைவர் போஸ் ராமச்சந்திரன் மற்றும் நிர்வாகிகள் முகுந்தன், கடலூர் அரசு மருத்துவமனை இரத்த தான வங்கி மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இரத்த தானம் வழங்கிய அனைவருக்கும் சான்றிதழும் பழங்களும் வழங்கப்பட்டன.
ஆமாம்.
ரெண்டு பேரும் மாறி மாறி வந்துருங்க.
கையை மடக்கிங்க, கையை மடக்கி.
மூங்கிலேரியில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியம் மூங்கிலேரி கிராம மக்கள் 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மூங்கிலேரி அம்பேத்கர் நகர் கிராம மக்கள் தண்ணீர் வசதி, சுடுகாட்டு சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி உள்ளிட்ட 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்கள் தெரிவித்தது, கழிவுநீர் கால்வாய் அமைத்து ஒரு வருடம் ஆகியும் நிறைவு பெறாமல் உள்ளதால் வீட்டிற்கு செல்ல முடியவில்லை. இதனால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல பேர் விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாகவும், குடிதண்ணீர் விலைக்கு வாங்கி குடிப்பதாகவும், மேலும் சுடுகாட்டிற்கு செல்லும் வழியில் ராதாகிருஷ்ணன் என்ற ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி தீண்டாமையை கடைபிடித்து இவ்வழியே வரக்கூடாது என மிரட்டி வருவதால் ஆதி திராவிடர் காலனி மக்கள் இடுப்பளவு சேர்கலந்த தண்ணீரில் சடலத்தை எடுத்து செல்லும் அவலத்தை கண்டித்து சேற்று நீரில் இறங்கி எங்களால் ஏம சடங்கு கூட செய்ய முடியவில்லை. நாங்கள் ஒத்தையடி பாதையில் எப்படி செல்வது? நாங்கள் அரசாங்கத்திற்கு என்ன துரோகம் செய்தோம்? ஏன் எங்கள் மீது இவ்வளவு வன்மம்? எனவே எங்கள் மீது தீண்டாமையை கக்கும் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் எனவும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வட்டாட்சியர் திருமால், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாலாஜி, தவமணி மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு எட்டப்படாத நிலையில் பஞ்சாயத்து ஏடி மகாதேவன் தலைமையில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உடனடியாக பீஸ் கமிட்டி அமைத்து பேச்சுவார்த்தை நடத்திய பின் அங்கிருந்து அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியே பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.